ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொன்னான உறவே, வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நீ நிறைய விஷயத்தை என்கிட்ட பகிர்ந்திருக்க. வாராகி அம்மா, என் வாழ்க்கையில் அதிகமாக நான் காயப்படுறேன். என்னை எல்லாரும் தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் ஜெயிக்கணும்னு நினச்சாலும் எல்லாரும் என்னை தோக்கடிச்சு அவங்கவுங்க முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த கொடூரமான எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து என்னை காப்பாத்து தாயே அப்படின்னு நீ என்கிட்ட வேண்டியிருக்க. உன் வாழ்க்கையில் நிறைய பேர் உன்னை கெடுக்கணும், வாழ்க்கையில் இவ நல்லா இருக்கக்கூடாதுன்னு உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை போட்டிருக்காங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் சரிதான், அந்த விஷயத்துல எல்லாம் எல்லாரும் உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரவங்க தான். அடுத்தவனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்க பத்தியா? தங்கமான பிள்ளைக்கு இந்த சாய் என்னைக்கும் எப்பயும் துரோகம் அப்படின்னு ஒன்று செய்யறதுக்கு, மற்றவங்க செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். நிறைய வாட்டி நீ என்கிட்ட நின்று அழுதுட்ட, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த விஷயம் செய்யுங்க, அந்த விஷயத்தை செய்யுங்கன்னு ஒவ்வொரு முறையும் நீ அழுதுட்ட. ஆனால் நானும் ஒவ்வொரு முறையும் உனக்கு எல்லா விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு உன்னை ஒவ்வொரு முறையும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையோட வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் என்ன, என்னுடைய பிள்ளைங்களுக்கு சில விஷயம் இன்னுமே புரியல அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் ஒரு விஷயத்தில் நீங்கள் மிகவும் தெளிவாக இருக்கணும். புரிஞ்சுதா? தெளிவாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க.
இதுவரை.
ஏமாற்றத்தை கொடுக்க இங்கே நிறைய பேர் இருக்காங்களே தவிர நல்ல விஷயத்தை கொடுக்க இங்கே ஒரு ஆளுக்கு கூட மனசு. அதனால எல்லார்ட்டையும் எப்பயும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் மிக மிக சிறந்த விஷயம். என்றைக்குமே நம்ம சுதாரிப்பாக இருந்தால் யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் உன்னை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் உன்னை ஏமாற்றி தான் அவங்கவுங்க வாழ்க்கையில் முன்னுக்கே வந்திருக்காங்கன்னா பார்த்துக்கோ. ஏன் அவ்வளவு ஏமாற்றத்தெல்லாம் நீ பார்த்துருக்க. இன் இன்பத்திலையும் வாழ தெரியணும், துன்பத்திலையும் வாழ தெரியணும். நீ இன்பத்தில் வாழ்ந்துடுற, ஆனால் ஒரு நபர் உன்னை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உன்னால் வந்து அதுலேருந்து வாழ்கிறதுக்கு தெரியல.
தயவு செஞ்சு ஒருத்தவங்க ஏமாத்துற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்துடாத. ஏன்னா ஏமாத்துறதுக்கு ஆள் இங்க அதிகம். சுதாரிப்பா இருக்கிறதும் இல்லை சுதாரிப்பு இல்லாம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. இன்பத்தை சுமக்க நான் உனக்கு தரத்துக்கு நான் இருக்கேன். தயவு செஞ்சு ஒன்னே ஒன்று தான் சொல்வேன், ஏன் பிள்ளைங்க எப்பயும் எந்த நிமிஷமும் யார் இதை செஞ்சுட்டாங்க, அந்த விஷயத்த செஞ்சுட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது. எல்லா நேரத்திலையும் தெளிவாக இருக்கணும். யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லி இதை நீ செஞ்சுதான் ஆகணும், இந்த விஷயத்த நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில சில விஷயம் வீணா போகுதுன்னே வச்சுக்கோ. அந்த வீணா போகிற விஷயத்த நீ என்ன தெரியுமா செய்யணும்? அதையே யோசிச்சுட்டு இருக்காம அடுத்தடுத்த விஷயத்த பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுடுறாங்க சில பேர். விட்டுட்டு அச்சோ இது நடந்துட்டே, அது நடந்துட்டே, அந்த விஷயம் நடந்துட்டே, இந்த விஷயம் நடந்துட்டேன்னு வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
இன்பம்
குழம்பி தவிக்கிறதெல்லாம் விட்டுட்டு தீர்க்கமா ஒரு முடிவெடுக்கிறதுக்கு யோசியுங்க. யோசிச்சு நல்ல வாழ்க்கைய அமைச்சுக்கோங்க. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி, இந்த வாராகி ஒரு நபரோட கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டானா கண்டிப்பா அவளுடைய வாழ்க்கை முழுக்க கூட தான் இருப்பேனே தவிர அவளை விட்டு தூரமா போக மாட்டேன். இன்னைக்கு உன் கூட இருக்கேன்னு உனக்கு சத்திய வாக்கு கொடுத்துட்டேன். இந்த வாழ்நாள் முழுவதும் உன் கூட கஷ்டமோ அது சந்தோஷமோ இல்லை துக்கமோ எவ்வளவு பெரிய வலி வேதனையா இருந்தாலும் சரிதான், உன் கூட இந்த வாராகி என்னைக்கும் இருப்பேன், என்னைக்கும். புரிஞ்சுதா? ஒரு நாள் கூட உன்னை விட்டுட்டு ஒரு சின்ன இடத்துல கூட நின்று அகல அகன்று நின்று உன்னை நீ கஷ்டப்படுறத நின்று வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன்னுடைய வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில நீ எடுக்கிற முடிவும் ஒவ்வொன்றும் ஜெயிக்கட்டும், எல்லாம் உனக்கு கிடைக்கட்டும். நீ கேட்குற வரத்தை அள்ளி கொடுக்குற, அதுக்காக கொஞ்ச நாள் பொறுத்து மட்டும் இரு. எந்த நம்பிக்கையில இந்த வாராகியை நம்பி நீ வந்தியோ அதே நம்பிக்கையில நீ இரு. உன் வாழ்க்கை சகலமும் நல்லபடியா இருக்கும். இனி வரும் மொத்த நாளும் உனக்காகவே உருவாக்கப்பட்டது. இனி வரும் மொத்த நாளும் உனக்கு சொந்தமானது. இதை பற்றி இது நடந்துட்டு அது நடந்துட்டு அந்த விஷயம் நடந்துட்டுன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாம எல்லாமே நல்லதாவே நடந்திருக்கு. எல்லாமே சௌகூரமா எல்லாம் திருப்தியாவே நடந்திருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படு. நான் இருப்பேன். உன்னை யாரும் எப்பயும் தோத்து போக விடாம எல்லா எல்லாருடைய மத்தியிலையும் உன்னுடைய வாழ்க்கையில நீ தோத்து போயிடாம சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு திருப்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீ என்கிட்ட சொல்லணும். அதாவது வாராகி அம்மா, இன்னைக்கு நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன், நான் கொஞ்ச நாளாகவே என்னுடைய வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கேன் அப்படின்னு நீ சொல்கிற வரைக்கும் நான் என்னுடைய முயற்சிகளை உன் வாழ்க்கையில் போட்டுக்கிட்டே இருப்பேன். உனக்கான நல்லதுகளை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு நாளும். புரிஞ்சுதா? நம்பிக்கை மட்டும் ஒரு நபருக்கு தெய்வத்து மேலே இருந்தால் போதும். அந்த நம்பிக்கை உனக்கு என் மேலே இருக்கல, கண்டிப்பாக உதவி செய்வேன். எந்த ஒரு விஷயத்தையும் பயந்து நடுங்கி செஞ்சுக்கிட்டு இருக்க எந்த விஷயத்தையும் பாதியிலேயே விட்டுடாத. நீ எப் இந்த விஷயம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கல ஒரு விஷயம், இதை நீ பாதியிலே விட்டுட்டா அடுத்தவங்களுக்கு நீ மிகப்பெரிய ஒரு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும். இன்னைக்கு நீ தோத்து தோத்த அப்படின்னா நாளைக்கு நிச்சயமா நீ ஜெயிப்ப. மிகப்பெரிய ஒரு உயரத்தை உன் வாழ்க்கையில நீ பார்ப்ப. இன்னைக்கு உன் வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னா நாளைக்கு உன் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அற்புதமா இருக்கும். நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையில என்னைக்கும் தெய்வத்து மேல இருக்கட்டும். நம்பிக்கை, பயம் பயம்னு சொல்லி தெய்வத்திட்ட எப்பயுமே பயத்தை கலந்தே நீங்க இருக்கீங்க. என்னைக்கும் பயத்தை கலந்து தெய்வத்தை வழிபடாதீங்க, நம்பிக்கையோடு வழிபடுங்க. நீங்க வழிபடுற ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறும். நம்பிக்கை தான் ஒருவனுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சாணி. அந்த நம்பிக்கை தெய்வத்து மேலேயும் நீங்கள் செய்கிற தொழில் மேலேயும் உங்கள் மேலேயும் இருக்கும்போது யாரும் உங்களை எந்த நிமிஷமும் ஒரு சின்ன விஷயம் கூட அசைச்சு பார்க்க முடியாது. நீங்கள் தைரியத்தோடும் எப்பயும் விடாமுயற்சியோடும் நீங்கள் இருங்க. நாளுக்கு நாள் அற்புதமாக இருக்கும். எப்பயும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.